வெற்றிவேல் முருகன் கருவறை எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருவறை குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சந்தம் எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரம் தத்துவ பாடல் எண்ணூற்றி இருபத்தி மூன்று கலகவிழி மாமகளிர் என துவங்கும் பெரியமடம் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவிடல் பெரியமடம் பெருமாளின் திருவிடம் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகர அரோர அரோர. தனதனன தானதன தத்தனா தாத்த தனதனன தானதன தத்தனா தாத்த தனதனன தானதன தத்தனா தாத்த தனதான அழகில் தமிழால் உயர் சமர்த்தனே போற்றி அருணை நகர் கோபுர விருப்பனே போற்றி அடல் மயில் நடாவிய பிரியத்தனே போற்றி அவதான அவதான அறுமுக சுவாமி எனும் அத்தனே போற்றி அகில தலம் ஓடி வரும் நிர்தனே போற்றி அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி அசுரேசர் அசுரேசர் பெல்லம் மடிய வேல்விடு கரத்தனே போற்றி கரதல கபாலி குரு வித்தனே போற்றி பெரிய குரமாது அணைப்புயத்தனே போற்றி பெருவாழ்வாம் பெருவாழ்வாம் பிரமன் அறியா விரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோள் அறி தவத்தினால் வாய்த்த பெரிய மடம் மேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே தலை அறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும் தலை அறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும் தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும் கலகவிழி மா மகளிர் கைக்குளே ஆய்ப்பொய் களவு மதன் நூல் பல படித்தவா வேட்கை கனதனமும் மார்பும் உரல் இச்சையால் ஆர்த்து கழு நீரார் கழு நீரார் கமழ் நரை ஜவ்வாது புழுகை துழாய் வார்த்து நில அரசு நாடறிய கட்டில் போட்டார்ச்சை கருமம் அறியாது சிறு புத்தியால் வாழ்க்கை கருதாதே தலம் அடைசு சாளர முகப்பிலே காத்து நிறைப்பவுசு வாழ்வு அரசு சத்தியமே வாய்த்தது என உருகி ஓடி ஒரு சற்றுளே வார்த்தை தடுமாறி தடுமாறி தழுவி அனுராகமும் விளைத்து மாயாக்கை தன்னையும் அருநாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தரவேணும். தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தரவேணும் முருகா. அழகில் தமிழால் உயர் சமர்த்தனே போற்றி அருணை நகர் கோபுர விருப்பனே போற்றி அடல் மயில் நடாவிய பிரியத்தனே போற்றி அவதான அவதான ஆறுமுக சுவாமி எனும் அத்தனே போற்றி அகில தலம் ஓடி வரும் நிர்தனே போற்றி அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி அசுரேசர் அசுரேசர் பெல்ல மடிய வேல்வீடு கரத்தனே போற்றி கரதல கபாலி குரு வித்தனே போற்றி பெரிய குர மாது அணை புயத்தனே போற்றி பெருவாழ்வம் பெருவாழ்வம் பிரமன் அறியா விரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோள் அரி தவத்தினால் வாய்த்த பெரிய மடமேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே. தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும். தழுவி அனுராகமும் விளைத்து மாயாக்கை தன்னையும் அருணாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும் முருகா. பெரிய மடமேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே. தலையறிவில்லேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும். தலையறிவில்லேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும். தலையறிவில்லேனை நெறி நிற்க நீ தீட்சை தர வேணும் பெரிய மடமேவிய பெருமாளே. ஆஹா முருகா. தலம் அடைசு சாடர முகப்பிலே காத்து நிறைபவுசு வாழ்வு அரசு சத்தியமே வாய்த்தது என உருகி ஓடி ஒரு சற்றுளே வார்த்தை தடுமாறி தழுவி அனுராகமும் விளைத்து மாயாக்கை தனையும் அருணாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலே நிற்க நீ தீட்சை தரவேணும் முருகா. அழகில் தமிழார் சமர்த்தனை போற்றி அருணநகர் கோபுர விற்பனை போற்றி அடல்மையில் நடவிய பிரியத்தனை போற்றி அவதான ஆறுமுக சுவாமி எனும் அத்தனை போற்றி அகிலதளம் ஓடி வரும் நிர்தனை போற்றி அருணகிரிநாத எனும் அப்பனை போற்றி அசுரேசர் பெலமடிய வேல்விடு கர்த்தனை போற்றி கரதல கபாலி குருவித்தனை போற்றி பெரிய குரு மாதனை பேத்தனை போற்றி பெருவாழ்வாம் பிரம்மன் அரியாவிரத தட்சிணாமூர்த்தி பரசமய கோடர தவத்தினால் வாய்த்த பெரிய மடமேவிய சுகத்தனே யோகியர் பெருமாளே. தலையர்விலே நிர்நிற்க நீ தீட்சை தர வேண்டும். தலை அறிவிலே நிர்நிற்க நீ தீட்சை தர வேண்டும். தலை அறிவு இல்லேனை நெறி நிற்க நீயே தீட்சை தர வேணும். பெரிய மடமேவிய பெருமாளே பழனாபுரி பெருமாளே தலை அறிவிலே நிற்க நீ தீட்சை தர வேணும். பழனிவாழ் பெருமாளே தலையறிவிலே நிற்க நீ தீட்சை தர வேணும். பழனாபுரி இறைவனே தலையறிவிலே நிற்க நீயே தீட்சை தர வேணும். முருகா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சசரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமான் திருப்பாதம் சரப்படும் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சசரம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகரா.